உன் மனம் மிகவும் களைத்திருப்பதை பார்த்துதான் இப்பொழுது திருச்செந்தூரிலிருந்து நேரடியாக சில விஷயங்களை உன்னிடம் சொல்லியே ஆக வேண்டும் என்று வந்துள்ளேன். நிச்சயமான சுப வாக்குதான் இது. கேட்டு உன் வாழ்க்கையில் நீ பலவிதமான முன்னேற்றங்களை தக்க வைத்துக்கொள். நீ வாழ்வில் தற்சமயம் எதிர்கொண்டு வரும் துன்பங்கள் உன்னை சில விஷயங்களுக்காக இப்பொழுது தயார்படுத்தி கொண்டிருக்கின்றது. புதிய திசையை நீ சந்திப்பதற்காகவும், புதிய மனிதர்களை உன் வாழ்க்கையில் நீ தக்க வைத்துக் கொள்வதற்காகவும், புது புது விஷயங்களை வரவேற்பதற்காகவும் தான் இந்த துன்பங்கள் உன்னை தயார் செய்து கொண்டிருக்கின்றது. திடீர் சுபம், நீயே எதிர்பார்க்காத அந்த அதிசயம் இனிமேல் உன் வாழ்க்கையில் நீ பெறப்போவது உறுதி. கலந்து கொள்ளாத விஷயங்களில் இனிமேல் கலந்து கொண்டு உன்னை வந்தடைய போகின்ற அதிசயங்களை அற்புதமாக வரவேற்று நீயே நம்ப முடியாத வாழ்க்கையை நீ அனுபவிக்கும் நேரம் இது. நான் உன்னோடு என்னை இணைத்து கொண்டு சரியான நேரம் வரும்பொழுது உன் வாழ்விற்கு தேவையான அத்தனையும் தருவேன் என்று பல முறை உனக்கு உறுதி கொடுத்திருந்தேன். அந்த உறுதியை நிறைவேற்றும் வகையில்தான் உன் வாழ்க்கை ஒளியை இன்று என் கரத்தில் கொண்டு வந்திருக்கின்றேன். கடந்த காலம் உனக்கு எத்தனை இருளாயிருந்தது. நீ எண்ணி பார்க்காத அளவு உன் சோதனைகளை உன் வாழ்க்கை உனக்கு தந்தது. அத்தனையும் மனதின் வலிமையை வெளிப்படுத்துவதற்கான பாதையாகவும் அமைந்தது. இருளின் வழியாக சென்றால் உண்மையான ஒளியை பார்க்க முடியும். அந்த வழியை நீ கடந்து வந்தாய். எந்த இடத்திலும் விழவில்லை. தடுமாறினாலும் என் கரங்கள் தாங்கி பிடித்து உன்னை வேகமாக நடக்க வைத்து அந்த உண்மையான வாழ்க்கையின் ஒளியை இப்பொழுது காட்டிவிட்டது. அதன் பயன்தான் நீ சிரிக்க தொடங்கப் போகின்றாய். உன்னுடைய உள்ளம் முழுவதும் ஒருவித மகிழ்ச்சி இனிமேல் எப்பொழுதுமே நிலைத்திருக்கும். நீ நினைத்தவர்களோடு நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் வாழத் தொடங்குவாய். உன் வாழ்க்கையை பார்த்து பிறர் வியக்க ஆரம்பிப்பார்கள். துன்பம் என்பது ஒவ்வொரு விழுதலிலும் உன்னை உயர்த்துவதற்கான அடித்தளம். மறைமுகமாக பலர் உனக்கு ஆதரவை கொடுத்து தொலைந்த உறவை திரும்ப பெறுவதற்கு மறைமுகமாக உதவி செய்வார்கள். உன் முயற்சிகள் அனைத்துமே பலனை பெறப்போகின்றது. உன் வீடு முழுவதும் என்னுடைய ஆசிர்வாதத்தால் நிரம்பும் தருணம் இது. உன் வாழ்க்கையில் நீ சற்றும் எதிர்பார்க்காத மாற்றங்கள் வரப்போகின்றது. துன்பங்கள் எல்லாம் தீரப்போகின்றது. ஆரோக்கியம் பெருகப் போகின்றது. பணம், புகழ் என சுபயோகம் உன் வாழ்வை வந்து அடைய போகின்றது. ஆழமாக உன்னுடைய விதியோடு நான் இப்பொழுது செயல்பட்டு பல உறுதிகளை கொடுத்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய கோவில் கருவறையிலிருந்து நேராக இப்பொழுது உனக்கு என் ஆசிர்வாதம் வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றது. உன்னுடைய உள்ளம் இனிமேல் எந்த ஒரு கலக்கத்தையும் சந்திக்கப் போவது இல்லை. வெற்றி என்றால் என்ன என்பதை முழுமையாக நீ உணர்ந்த அந்த மகுடத்தை நீ ஏந்துவாய்.
வெறும் பெருமையோ பண பலனோ மரியாதையோ மட்டும் அந்த வெற்றி மகுடம் அல்ல. அது உன் உள்ளத்திற்கு தேவையான அமைதியையும் கர்ம நிவர்த்தியையும் வாழ்க்கையின் நிறைவையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான சின்னம். அப்படிப்பட்ட சின்னம் இப்பொழுது உனக்கு உன் கண்களுக்கு தெரியும். நான் தருவதை உடனே எடுத்துக்கொள்ள இங்கு சில நேரங்களில் யாரும் தயாராக இல்லை. ஆனால் நீ தயாராகும் நாள்தான் உன்னுடைய வெற்றியினால். அந்த நேரத்தில் தான் நீ இப்பொழுது என்னை சந்தித்திருக்கின்றாய். கோபத்தை எல்லாம் விட்டு விட்டாய், பொறுமையை வளர்த்து கொண்டாய், தோல்வியை பாடமாக ஏற்றுக்கொண்டாய், நம்பிக்கையோடும் நன்றியோடும் இப்பொழுது வாழ்கின்றாய். உனக்கு தேவையான எல்லா நன்மைகளும் உன்னை வந்து அடையும். நல்லது நடக்கும்.